இதில் கேட்பாங்க, எவ்வளவு வருஷம் நீங்க ஆட்சிக்கு வந்ததே கிடையாது, ஆனாலும் கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி இவ்வளவு உருக்கு போன்று இருக்கிறது? நாடாளுமன்றத்தில் மோடி கேட்டார், நாங்கள் நாடாளுமன்றத்தில் சிறிய எண்ணிக்கை தான், 540 பேர் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் பார்த்து பேசல, அந்த தூரத்துல உட்கார்ந்திருந்த எங்க 4 பேரை பார்த்துதான் மோடி சொன்னார், அந்தோலன் ஜீவி அப்படின்னாரு. அந்தோலன் ஜீவி அப்படின்னா போராடி பிழைப்பவர்களே அப்படின்னு சொன்னார் எங்களை பார்த்து. ஏன்னா அவர் அப்படி சொல்லிக்கிருக்க பொழுது டெல்லியில 50,000க்கும் அதிகமான விவசாயிகள் 200 நாள் போராடி இருந்தாங்க. அந்த போராட்டத்துக்கு பின்னால் யார் இருக்கிறார் என்றால், அந்த போராட்டத்திற்கு பின்னால் செங்கொடி இயக்கம் இருக்கிறது, கம்யூனிஸ்டுகள் இருக்கிறார்கள். எனவே அவரு 500 பேரை விட்டுட்டாரு. நாங்க உட்கார்ந்து 4 பேரை பார்த்து அந்தோலன் ஜீவி போராடி பிழைப்பவர்களே என்று சொன்னார். நாங்கள் பதில் சொன்னோம், அந்தோலன் ஜீவி போராடுகிறவர்கள் என்பது எங்களுக்கு வெட்கம் கிடையாது, எங்களினுடைய அடையாளம் தான் போராட்டம். போராட்டத்துக்கு உங்களை மாதிரி வெட்கப்பட்டிருந்தா பிரிட்டிஷ்காரன் இந்த நாட்டை விட்டே போயிருக்க மாட்டான், அவன் இந்த நாட்டில் இருந்திருப்பான். பிரிட்டிஷ்காரனுடைய துப்பாக்கிக்கு, தூக்கு கயிற்றுக்கு, பீரங்கிக்கு எதற்கும் அஞ்சாமல், எதை கண்டும் பயப்படாமல் போராட்டத்தின் மூலம் உன்னை வெளியேற்ற முடியும் என்ற அரசியல் முறிவை, அரசியல் தெளிவை நம்முடைய முன்னோர்கள் கொண்டதால் தான் இந்த நாடு விடுதலை நாடாக மாறியது. போராட்டம் என்பது அடிப்படை. ஒரு சின்ன புழுவை நசுக்கினா கூட தலையை தூக்கி பார்க்கும், கடைசி நிமிஷம் வரைக்கும் அது போராடும். ஏனென்றால் இந்த மண்ணில் வாழ்வதற்கு அதற்கு உரிமை இருக்கிறது. இந்த மண்ணில் எந்த உயிரையும் அழிப்பதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. வாழுகிற என்னுடைய உரிமையை நசுக்குகிற பொழுது அதற்கு எதிராக போராடும். மிதிக்கிறது யானையா கூட இருக்கலாம், மிகப்பெரிய யானையா இருந்தாலும் சின்ன புழுவை மிதித்தால் கடைசி நிமிடம் வரைக்கும் அந்த புழு தனது எதிர்ப்பை வெளிக்கெடுக்கும். அது மனித இயல்பு, அது உயிர்களின் இயல்பு. போராட்டம் என்பது நம்முடைய சுவாசத்தை போல. அது எதற்காக போராட்டம் என்பதை வடிவமைக்கிற பொழுதுதான் மே தினம் போன்ற ஒரு மகத்தான தினத்தை 8 மணி நேர வேலை, உழைப்பு, உறக்கம் என்று ஒரு 24 மணி நேரத்தை பகுத்தது சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கும் நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், 10 மணி நேரம் 12 மணி நேரம் முன்னால அப்படி இருந்தாங்க. அதே போலதான் இன்றைக்கு நகரங்களிலே, கம்ப்யூட்டர் நிறுவனங்களிலே, கணினி நிறுவனங்களிலே வேலை பார்க்கிற நம்முடைய பிள்ளைகள் 10 மணி நேரம் 12 மணி நேரம் இப்ப வேலை பார்த்துக்கிறாங்க. வேலை முடிஞ்சு ஆபீஸ் முடிஞ்சு 5 மணிக்கு 6 மணிக்கு 7 மணிக்கு வீட்டுக்கு வந்தாலும் இரவு 2 மணி நேரம் லேப்டாப்புக்கு முன்னாடி நம்முடைய பிள்ளைங்க உட்காந்துருக்காங்க. யாரெல்லாம் நம்முடைய பிள்ளைகளை படிக்க வைத்து புதிய நிறுவனங்களுக்கு அனுப்பினீர்களோ உங்கள் வீட்டு பிள்ளைகளிடம் கேளுங்கள், அவர்கள் குறைந்தது 10 மணி நேரம் வேலை பார்த்துக் கொண்டிருப்பார்கள்.
8 மணி நேர வேலை என்பது அவ்வளவு பெரிய கனவாக இருந்து அது அரசியல் சட்டத்தின் உரிமையாக மாற்றுகிற பின்னாலும் கூட அது இன்னும் முழுமையாக அமலாக்க முடியாமல் இருக்கிறது. எனவே தான் உழைப்பு சார்ந்து, உரிமை சார்ந்து, கோரிக்கைகள் சார்ந்து, இங்கே நான் தோழர் முன்னாடி குறிப்பிட்டதை போல இந்த நாட்டில் விவசாயிகளுடைய பொருட்களுக்கும் விவசாயம் சார்ந்த திட்டங்களுக்கும் விவசாயம் சார்ந்த அரசியலுக்கும் முக்கியத்துவம் இல்லாத ஒரு நிலைமை இருக்கிறது. விவசாய அரசியல் தான் இருப்பதிலேயே மிக மோசமாக கணக்கிலே எடுத்துக்கொள்ளப்படாத அரசியலாக இருக்கிறது. அவற்றை பற்றியெல்லாம் மிக ஆழமான விழிப்புணர்வை உருவாக்குவதற்குத்தான் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறது, தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறது, தொடர்ந்து உரையாற்றி கொண்டிருக்கிறது.